இப்போ நம்ம உப்பு நீர் முதலை பார்க்க வந்துட்டோம் பாருங்கள். முதலைகள்.
கூர் முதலைகள்னு சொல்லக்கூடியது. வாய் வந்து கூர்மையாக இருக்கும். இந்த வாயை பார்த்தீங்களா, அது பற்களை பாருங்கள், ஊசி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. முகம் வந்து சின்னதாக, அந்த வாய் வந்து ரொம்ப ஊசியாக இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல பெருசாகவும் வாய் வந்து சின்னதாகவும் காணப்படுது. ஆனால் இது சாப்பிட்ற அந்த உணவு பார்த்திங்கன்னா தாடை ரொம்ப பெருசாக இருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து கங்கை பிரம்மபுத்திரா நதிகளில் நம்ம இந்தியாவில் தான் அந்த முதலைகள் காணப்படுது. இந்த கூர் முதலைகள்னு சொல்கிறாங்க. காட்டுப்பன்றி இதில் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வண்டலூர் உயிரியல் பூங்கா வந்து எவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம வாக்கிங் போகிறதுக்கு நல்ல ஒரு இடம். ஏன்னா இதில் வண்டிகளே வாகனத்தில் போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, நடந்து போகிற மாதிரி வராது. சைக்கிளில் போகிறது ஓரளவுக்கு உடற்பயிற்சியை கொடுக்கும். இருந்தாலும் நடந்து நாங்களும் நடந்தே தான் வரோம். நடந்தே பயணம் பண்ணியாச்சு. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டராவது உள்ளே சுற்ற வேண்டி வரும் சுற்றளவு. வாங்க இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போவோம். இங்கே என்ன இருக்குன்னு உள்ளே பார்ப்போம் வாங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே ஒரு பன்றி இருக்குங்க, காட்டு பன்றிகள். பாருங்க உள்ளே எவ்வளோ காட்டு பன்றி படுத்துருக்கு பார்த்தீங்களா. வராகம் காட்டு பன்றி. இது காடுகளில் பார்க்கக்கூடிய பன்றிகள். அது தண்ணியில் இருந்தால் தான், அது தண்ணி இருக்கிற இடத்துல தான் அதிகம் இருக்கும். இது கிழங்குகள், எண்ணெய் வித்துக்கள் உள்ள அந்த விதைகளை தான் சாப்பிடும். கோரை கிழங்குகள்லாம் கிடச்சுன்னா ரொம்ப சாப்பிடும், நல்லா சாப்பிடும். அதுபோக விவசாய நிலங்கள்லாம் இந்த பன்றிகள்லாம் பூந்துடும். இப்போ கிழங்கு விவசாயமெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி அந்த ஃபாரஸ்ட் உரங்களில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற இடங்கள்ல வந்து அழகாக பூந்து விவசாயத்தெல்லாம் அழிச்சிரும் இந்த பன்றிகள். அங்கே பாருங்கள் பன்றி, அந்த குட்டியை பாருங்கள், அந்த குட்டி பெரிய பன்றி இங்கே படுத்துருக்கு. வாங்க அடுத்து யானையை பார்க்க போகலாம். யானை இப்போ பார்க்க போகிறாங்க பாருங்கள். யானை இங்கேருந்தே தெரியுது. யானைகள் இருக்குது. யானைகள்லாம் சுதந்திரமாக விட்டுருக்காங்க இங்கே. எல்லா இப்போ விலங்குகளுமே சுதந்திரமாக இருக்குது இங்கே. அது அதுக்கு தேவையான சூழலை ஏற்படுத்தி வச்சுருக்குறாங்க.
அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவுக்கு வந்து எல்லா விலங்குகளையும் பார்த்துட்டோம். அது அதிகமான விலங்குகளை பார்த்தாச்சு. நிறைய விலங்குகளை பார்க்க டைம் இல்லை. ஏன்னா காலையில் கரெக்டாக நம்ம உள்ளே வரும்போது மணி 9 மணி 9:30க்குள்ளே வந்துட்டோம். 9 மணி, இப்போ மணி கரெக்டாக 6 மணியை கடக்க போகுது. அந்த அவ்வளோ நேரத்துக்கு இங்கே காட்சிகள் இருக்குது. அப்போ ஒரு நாள் முழுவதும் இங்கே பார்க்கலாம். நடந்து பார்க்குறதா இருந்தால் சைக்கிள் வசதி இருக்குது, உங்களுக்கு வேன் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, பேட்ரி காரும் இருக்குது.